ஜெபத்தை குறித்தான சந்தேகம். அநேகருக்கு எப்படி ஜெபத்தை குறித்து பயங்கர சந்தேகமும் அவநம்பிக்கையும் வீணான எண்ணங்கள். ஒரு எடுத்துக்காட்டு, உண்மையான ஒரு காரியம். ஒரு பாஸ்டர் கிட்டத்தட்ட இருபது வருஷமாட்டு ஒரு இடத்துல ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறார். அதுக்கு பிறகு என்ன ஆகுது, அதே இடத்துல ஊழியம் பண்ணிட்டு இருக்கும் போதே அவருக்கு சுகம் இல்லாம ஆகுது, படுக்கை ஆகுது. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் படுக்கை ஆகிறார். விசுவாசிகள் எல்லாம் அவங்களுக்கு அவருக்கு மேல பயங்கர அக்கறையும் சிநேகம் உள்ளவங்க. என்ன செய்றாங்க, எல்லாருமே ரெண்டு வருஷமா ஜெபிக்கிறாங்க. சில நேரம் குறையும், சில நேரம் கஷ்டங்கள் கூடும். அப்படியே நாள் போகுது போகுது, சபையாருக்கு மனசோர்வு உண்டாகுது, வேதனை உண்டாகுது. அதுக்கு பிறகு முடியல என்ன ஆயிட்டு தெரியுமா, ஜனங்களுக்குள்ள பல்வேறு விதமான கருத்துக்கள். ஒரு சிலருக்கு எப்படி தேவனே கிடையாது, ஏன்னா இவ்வளோ நல்ல ஒரு ஊழியக்காரர் இவருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்து போச்சுன்னு சொல்லி தேவனே இல்லை. ஒரு சிலர் எப்படி என்றாங்க, நம்முடைய ஜெபங்கள் பதிலளிக்கப்படலை, நம்முடைய ஜெபந்தான் தப்பு, நம்மிடத்துல ஏதோ குறை உண்டு. இன்னும் ஒரு சிலர் என்ன, அந்த பாஸ்டர் தப்பு பண்ணியிருப்பாரு, அவருடைய தப்புகளுக்கு மன்னிப்பு கிடைச்சிருக்காது, அதனால. இதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில எப்படி நீங்க ஜெபம் பண்ணியிருப்பீங்க. சிலர் ஜெபம் பண்ணியே பார்த்து எனக்கு தெரிஞ்சு ஒருத்தங்களாம் வரவே இல்லை. காரணம் என்ன தெரியுமா, அறிவில்லாத ஜனங்கள், ஆண்டவர்கிட்டயே கோவம், நான் இத்தனை வருஷமா ஜெபம் பண்ண எனக்கு ஏன் நடக்கல. இந்த சம்பவங்களை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியும், நமக்கு ஒண்ணு மாத்திரம் தெரியும், நம்ம கையில இல்லை எதுவுமே. தேவன் என்ன செய்வாரு, அவரோட திருவுள சித்தப்படி அவர் செய்வார். ஏன்னா எடுத்துக்காட்டு நான் சொல்றேன், ரெண்டு ராஜாக்கள் பதிமூணாம் அதிகாரம் பதினான்கு இருபது வசனத்தை வாசிங்க. ரெண்டு ராஜாக்கள் பதிமூணாம் அதிகாரம் பதினான்கு இருபது வசனத்தை வாசிங்க.
அவன் நாட்களில் எலிசா மரணத்துக்கு ஏதுவான வியாதியாய் கிடந்தான்.
இந்த எலிசாங்கிறது யாரு தெரியுமா? சூனேமியாளுங்கிறதான அந்த விதவையினுடைய இறந்த மகனை அப்படியே உயிர் பெற செய்த ஒரு தேவ மனுஷன். இப்போ இறந்த ஒரு மனுஷனை உயிர் பெற செய்தவருக்கு தான் நோய தான் வியாதிய குணமாக்குறது லேசான ஒரு காரியம். ஆனா இங்க நீங்க பாருங்க, அந்த எலிசா வியாதி படுக்கையில் இருக்க. மறுபடியும் வாசிங்க,
அவன் நாட்களில் எலிசா மரணத்துக்கு ஏதுவான வியாதியாய் கிடந்தான்.
மரணத்துக்கு ஏதுவான வியாதியாய் படுக்கையில தான் ஆள் இருக்காரு. இருபதாம் வசனம்
எலிசா மரணமடைந்தான்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம் என்ன? அந்த வியாதி படுக்கையில இருந்து ஆளுக்கு விடுதலை கிடைச்சிச்சா? இல்ல. எவ்வளவு நாள் இருந்தாரு வியாதி படுக்கையில? தெரியாது. எத்தனை மாசம் இருந்தாரு? தெரியாது. எத்தனை வருஷம்? தெரியாது. ஆனா மரித்தாருங்கிறது இருக்கு. ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிடணும், நாம் எல்லாருமே களிமண் என்று வேதம் சொல்லுது. அப்போ தேவன் என்ன செய்வாரு, அவருக்கு சுத்தமான தருவாருன்றதான பரந்த இருதயம் இருக்கணும், எதையும் சகிக்கக்கூடியதான மனநிலை இருக்கணும். யோபுனுடைய வாழ்க்கை உங்க எல்லாருக்குமே தெரியும். யோபு எதனாலே சோதிக்கப்பட்டார் என்று யோபுவின் சரித்திரத்தை படித்ததாகிய உங்களுக்கும் எனக்கும் தெரியும். ஆனா யோபு மரிக்கிற வரைக்கும் தேவன் யோபுவோட பேசினாலும் கூட, யோபுவை தேவன் ஆசீர்வதித்தாலும் கூட, யோபுவை தேவன் ரெண்டத்தனையாக ஆசீர்வதித்தாலும் கூட, அந்த யோபுக்கு தெரியவே செய்யாது எதனால் தான் சோதிக்கப்பட்டேன், எதனாலே தான் தன்னுடைய பிள்ளைகளை இழக்க நேரிட்டது, எதனாலே தன்னுடைய செல்வங்களை எல்லாம் இழக்க நேரிட்டது, எதனாலே தன்னுடைய சரீரம் கேவலமான ஒரு நிலைமைக்கு உரு இழந்து போறதுக்கு காரணம் தெரியவே செய்யாது. ஆனா வேதம் சொல்லுது அவர் நீதிமான் என்று, வேதம் சொல்லுகிறது அவர் உத்தமன் என்று, வேதம் சொல்லுகிறது அவர் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷர் என்று. அப்ப நீங்கள் நீதிமானாய் இருப்பீர்களே ஆனால், நீங்கள் உத்தமர்களாய் இருப்பீர்களே ஆனால், நீங்கள் தேவனுக்கு பயப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டிய இருப்பீர்களே ஆனால் கேள்வி கேட்கக்கூடாது ஜெபம் பண்ணிவிட்டு. திரும்பவும் சொல்லேன், நீங்க உண்மையிலே கிறிஸ்தவர்களாய் இருப்பீர்களே ஆனால், நீங்கள் உண்மையிலேயே விசுவாசிகளாய் இருப்பீர்களே ஆனால், உண்மையிலே வேத அறிவுடையவர்களாய் இருப்பீர்களே ஆனால், உண்மையிலே தேவன் யார் என்று அறிவுடையவர்களாய் இருப்பீர்களே ஆனால், நீங்கள் ஒருபோதும் ஜெபத்திற்கு பலன் கிடைக்காமல் இருக்கும்போது கேள்வி கேட்கக்கூடியவர்களாக இருக்க போறதே கிடையாது. ஏன்னா யோபு என்ன செய்தார்? பொறுமையாகவே இருந்தார். அந்த பொறுமையாகவே இருந்து தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். கடைசி வரைக்கும் அவர் கே அவருடைய நிலைமைக்கு உரியதான அந்த காரியத்திற்கு பதில் கிடைக்கவே இல்லை. அப்ப நீங்களும் நானும் உத்தமர்களாக தான் இருக்க அழைக்கப்பட்டிருக்கோம். கர்த்தருக்கு பயப்படணும்னு இருக்கு. அவன் தேவனுக்கு பயப்பட வேண்டும் ஆண்டவரே சொல்றார். அப்ப தேவனுக்கு பயப்படுற மனுஷன் தேவனை கேள்வி கேட்க மாட்டாங்க. இப்போ அறிவே இல்லாதவங்க, சீர்கெட்டவங்க, பாவம் செய்யக்கூடியவங்க, அசுத்தனாவும் அக்கிரமக்காரனா இருக்கக்கூடியவங்க ஆண்டவர் கேள்வி கேட்கிறாங்க. நான் ஜெபம் பண்ண எனக்கு கேட்கல, நீ விவரமே கிடையாது. அவர் பயப்படத்தக்கவர். நம்ம பயப்படணும்.